Sindhu Bhairavi new promo. ஆறுமுகத்தை நினச்சி குடும்பத்தில் எல்லாருமே ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. பைரவி இருந்துட்டு அத்தை கண்டிப்பாக ஆறுமுகம் இந்த தப்பு பண்ணியிருப்பானோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. நைட் அவன் வந்தபோது சேரும் சதியமாக வந்தான். அவனுடைய முதுகுலையுமே வந்து அடிபட்டு இருந்துச்சு. கேட்டால் நிலத்துல வேலை செஞ்சதுனால இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி பொய் சொன்னான்றாங்க. கண்டிப்பாக வந்து ஆறுமுகம் தான் வந்து அந்த சம்பத்தை கத்தியால் குத்திருப்பான். ஏற்கனவே சம்பத்தை பார்த்தாலே வந்து ஆறுமுகத்துக்கு ஆகாது. கண்டிப்பாக இது ஆறுமுகம் தான் செஞ்சிருப்பான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்றாங்க. போதும் நிப்பாட்டு பைரவி, இங்கே பாரு என்னுடைய புள்ள அப்படிப்பட்டவன் இல்லை. ஆறுமுகம் கோவப்படுறவன் அடிக்கிறவன் எல்லாம் தான். ஆனால் அவன் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தானே அது என்றைக்குமே மீறி எதுவுமே செய்ய மாட்டான். ஏன்னா என் புள்ள அப்படிதான்றாங்க. அவன் என் மேலே சத்தியம் பண்ணியிருக்கான். கண்டிப்பாக என் புள்ள அப்படி பண்ணியிருக்க மாட்டான். உண்மையிலேயே வயல்காட்டில் வேலை செஞ்சதுனால கூட அவனுக்கு அப்படி ஆயிருக்கலாம்ல. நீ ஏன் என் புள்ளைய இப்படி சந்தேகப்படுறியான்றாங்க. இல்லத்த இருக்கிறத தான் சொன்னேன். ஏன்னா ஆறுமுகத்துக்கு சம்பத்தை பார்த்து ஆகாதில்ல, அதனால தான் அப்படி பண்ணியிருப்போம்னு நினச்சேன். கண்டிப்பாக என் புள்ள எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான். லாஸ்ட்டாக அவன் போகும்போது கூட நான் கேட்டேன்ல, அப்போ கூட நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல. உங்கள் மேலே நான் சத்தியம் பண்ணிட்டு எப்படி இதை பண்ண வந்தாலும் சொன்னான். கண்டிப்பாக என்னுடைய புள்ள ஆறுமுகம் அப்படியே ஒரு விஷயம் செஞ்சிருக்கவே மாட்டான் அப்படின்ட்டு அன்னபூரணி சொல்கிறாங்க. இன்னொரு முறை என் புள்ள ஆறுமுகத்தை பற்றி இப்படி தப்பாக பேசாதம்மா பைரவி, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. சாரி அத்தைன்றாங்க. பெரியம்மா கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் ஆறுமுகத்தை வெளியெடுக்கிறேன், நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அங்கேருந்து சிவா வந்து ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க. எப்படி ஆறுமுகத்தை நல்லபடியாக வெளியே எடுக்க போகிறாங்க சிவான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.